ஈவேரா சொன்ன மாதிரி நீ சொல்லு. இப்போ நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் சொல்லு. தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி உங்கள் periyar சொன்னார்ல, அதான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லு. தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லு, தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லி இப்போ நீ சொல்லுவியா? இப்போ நீ சொல்லுவியாடா புழு சட்டை மாறா? இப்போ சொல்லுவியா? இல்லை நீ இப்போ சொல்லுவியா பெண்கள்லாம் வந்து கிராப் வெட்டிக்கிங்க, ரெண்டு கணவர் ஆசை நாயர்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்லுவியா? அவர் பேசின எல்லா கொள்கையும் நீ வந்து பேசுவியா? அது மட்டும் இல்லாமல் உன் தமிழில் என்ன இருக்குது கேட்டால் படிக்கலாமேங்கிறான் அப்படின்னு சொல்லி இப்போ நீ கேட்பியா? நீ பெரியாரியவாதி தானே, வெக்கோ மானா சூடு சொரணம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ இப்போ கேளு. இப்போ தமிழில் என்ன இருக்குது படிக்கலாமேங்கிறான். என்ன இளங்கோவடிகள் என்னத்தை எழுதுறாரு, என்னத்தை வந்து திருக்குறள் என்னத்தை இருக்குது, எல்லாம் ஆரிய கதை தானே இருக்குது அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நீ இப்போ சொல்லுவியா? நீ தைரியமான ஆம்பளையாக இருந்தால், நீ பெரியாரிஸ்டாக இருந்தால் அதே மாதிரி சொல்கிற. தமிழ் வந்து காட்டு முன்னாடி மொழி சொல்லு, தமிழ் வந்து சனியன்னு சொல்லு, தமிழை விட்டு ஒழிங்க, வேலைக்காரிட்ட கூட வந்து தமிழ் பேசாதீங்க அப்படின்னு சொன்னார்ல, அதை நீ இப்போ சொல்லு பார்க்கலாம். சொல்கிறா, நீ தான் தைரியமான ஆச்சு சொல்லுங்க. என்னென்னா ஈவேரா வந்து 19 வயசில் கல்யாணம், 13 வயசு நாகம்மையை 19 வயசில் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா இப்போ 25 வயசில் இது காசிக்கு போகிறார், வனவாசம் போகிறார், துறவு மேற்கொள்கிறார். ஏன் போனார்? பதில் சொல்லு. கேட்க தானே செய்வாங்க. நீ சீமான தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எடுத்து பேசுகிற, எடுத்து போகிற அப்படின்னா அப்போ ஈவேராவுடைய இது எதுக்கு போனார்? ஒரு வேளை அப்படின்னு ஏதாவது நாங்கள் ஒரு புரிஞ்சுக்கலாமா? அவர் நிர்வாண சங்கத்திலலாம் போனார், அதை பற்றிலாம் கேட்கலாமா? அதை பற்றிலாம் அடுத்தடுத்து கேட்க தான் போகிறான். நீ வந்து என்னென்ன விமர்சனம் பண்ணுறியோ அதுக்கு தகுந்த விமர்சனங்கள் உனக்கு வரும் அப்படிங்கிறதா கருத்தாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்கள் ஈரோடு பரப்புரையில் சொல்கிறாரு, திராவிடர்கள் வாயை திறந்தாலே இது periyar மண்ணு periyar மண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க, இது periyar மண்ணு கிடையாது, எங்களுக்கு வந்து பெரியாரே ஒரு மண்ணு கிடையாது அப்படின்ட்டாரு. இது periyar மண்ணு கிடையாது. எது periyar மண்ணு? இது periyar மண்ணு கிடையாது, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண்ணு கிடையாது அப்படின்னு சொன்னவர் அடுத்து சொல்கிறாரு, பெரியாரை அடக்கம் பண்ணியிருக்க மண்ணு கூட எங்கள் தமிழ் தாய் மண்ணு தான். periyar இல்லைன்னா ஒன்றும் இல்லை உங்களுக்கு, periyar தான் உங்களை படிக்க வச்சு சொல்கிறீங்களே, அது periyar இல்லைன்னா ஒன்றும் இல்லை உங்களுக்கு, எங்களுக்கு வந்து பெரியாரே ஒன்றும் இல்லை, எங்களை பொறுத்தவரையும் periyar வந்து ஒரு கேர் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி ஈவேரா பின்பத்தை போட்டு உடச்சோடனே பல பேர் வந்து கதறு கதர்னு கதறினாங்க. அதில் ஒரு பீஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த blue sattai maran அப்படிங்கிற ஒரு 1ஆம் நம்பர் எச்சசோறு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது காதலிக்க நேரம் இல்லை, கிருத்திகா உதயநிதி அவர் படம் வந்து சூப்பராக இருக்குது, கழகத்தலைவன் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவார். மற்றபடி எந்த படம் எடுத்தாலும் வந்து காரி துப்பி ஒரு மாறி விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு கேவலமான இழிவான ஒரு பிரிவு தான் இந்த blue sattai maran. அந்த ஆள் வந்து எதுக்கு எடுத்தாலும் சீமான் அவர்கள் வந்து டெபாசிட்டு வந்து நாம் தமிழர் கட்சி வாங்கலையில அதெல்லாம் பேசியிருந்தவர். அதில் ஒரு ட்வீட் வந்து செத்து போன காக்கா மாதிரி இந்த ட்வீட்டை போட்டு சாலையில் வந்து செல்வோரை எல்லாம் வம்புக்கு இழுத்து ஒண்டி கொண்டி வாரே என்ன சவுண்டு விட்டது அந்த காக்கா. இறந்த தலைவர் சமாதி சென்று அவர்களுடைய சண்டைக்கு இழுத்தது. ஆதாரம் கேட்ட நிருபர்களிடமே ஆதாரம் கேட்டது. உண்மையை சொல்லவரை பிக்காளி பய என்றது. வளர்த்து விட்ட பெரியாரையே பெரியோர்களை பாடி செய்து ஆமக்கறி துப்பாக்கி அப்படி இப்படின்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பண்ணது. சும்மா இருந்த periyar என்னும் டிரான்ஸ்பாரை சீண்டி மண்ணை கவ்வியது காக்கா அப்படின்னு சொல்லி காக்காவோட நிலைமை அப்படின்னு சொல்லி இவர் வந்து பாடி பண்ணுறாராம். அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் வந்து மாற்றி மாற்றி பேசுகிறாரு.
அப்படி சொன்னது. ராமரை கொண்டாடியவர்கள் அயோத்தியில் வந்து தோற்றார்கள், ராமசாமியை சீண்டவர்கள் வந்து ஈரோட்டில் வந்து தோற்றார்களாம். வெடிகுண்டை விட ஆபத்தானது வெங்காய வெடி என்பதை தீபாவளி துப்பாக்கி பயிற்சி பெற்ற காமெடியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து எள்ளி நகையாடி கொண்டே இருக்கிறாரு. இவர் எப்படியெல்லாம் மாற்றி மாற்றி பேசியார் என்பதை பல வீடியோக்கள் ஆதாரம் கண்டோம். இதோ இரட்டை நாக்கு சீமான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த கேடு கெட்டவருக்கு நம்ம என்ன சொல்கிறோம், கேடு கெட்டவனே வந்து சொல்லாமல் இந்த கேடு கெட்டவனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து சொல்கிறாரு, நீட் தேர்வை ரத்து செய்வோம், கழகாட்சி அமைந்தவுடன் முதல் சட்டமன்ற தொடரிலேயே நீட் தேர்வை வந்து ரத்து செய்வோம்னு சொன்னார். அதே ஏதாவது செஞ்சாரா? நீ வந்து அவரை ஏதாவது கேட்டியாப்போ ஏன் வந்து செய்யலை 5 வருஷமா அப்படின்னு சொல்லி கேட்டியா? கேட்க மாட்டான். அதே மாதிரி 30 வயதுக்கு உட்பட்ட கல்லூரி மாணவரோட கல்வி கடனை வந்து ரத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரே இந்த முதல்வர் ஸ்டாலின், அவரை பற்றி ஏதாவது பேசினியா? அதாவது தேர்தலுக்காக பொய்யா வாக்குறுதி கொடுப்பாங்க, தேர்தலை ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு வாக்குறுதி கொடுக்கக்கூடிய ஒரு பொய் கட்சி தான் ஆட்சி அமைக்கிறதுக்காக மக்களை வந்து கவர்றதுக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. காதில் வந்து தேனாரும் பாலாருமா ஊற்றக்கூடிய ஒரு கட்சி. இதை கேட்டியா? சரி, மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் எடுப்போம் அப்படின்னு சொன்னாரே, அமலுக்கு வரும்னு சொன்னாரே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 2 தடவை வந்து மின்சார கட்டணத்தை வந்து உயர்த்தியிருக்காரு. அதை பற்றி கேட்டியாடா? வெண்ண வெண்ண அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி கேட்க துப்பு கிடையாது, வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோலுக்கு வந்து 5 ரூபா, டீசல் வந்து 4 ரூபா அப்படின்னு சொல்லி குறைக்கிறாரே, அதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் குறைச்சாரு, அதை நீ கேட்டியா? நீ வந்து என்ஜாய்மெண்ட் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி periyar பாதையில் வாழ்கிற. அதாவது பெண்கள் வந்து ஆசை நாயர்கள் வந்து வச்சுக்கலாம், ஆண்கள் வந்து எப்படி வப்பாட்டிகள் வச்சுக்கிறாங்களோ அது மாதிரி பெண்கள் வந்து ஆசை நாயர்களாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மாதிரி நீ எதுவும் வந்து ஒரு பழக்கத்தில் இருக்கவனா அப்படின்னு சொல்லி கூட தெரில. பழக்கம் இல்லைன்னா கேட்டிருக்கலாமே இதெல்லாம். அடுத்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதியம் தரும்னு சொல்லி சொன்னாரே, அதை ஏதாவது நிறைவேற்றினாரா? கிடையாது. சரி, பகுதி நேர ஆசிரியருக்கு வந்து பணி நிரந்தரம் சொன்னாரே, அது செஞ்சாரா? அது கிடையாது. அதை நீ ஏன்டா கேட்க மாட்டேங்கிற? இதான் பெரிய பெரியாரோட வழி வந்தவனாச்சே, கேட்க வேண்டியதானே. சரி, அதை கூட விடு. வீட்டுக்கு வந்து வருமானம் வருவதில்லை, பிள்ளைகள் வந்து படிக்க முடிவதில்லை, வீடு வாடகை கட்ட முடியவில்லை, சாப்பாடு வாங்க முடியவில்லை, துணி வாங்க முடியவில்லை, வாழவே முடியவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா பேசினாங்களே. இந்த டாஸ்மாக் கடை இருக்கனால கணவர்மார்களாம் குடிச்சிடுறாங்க, குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து வருமானத்தை கொடுக்கறதில்ல, துணிமணி வாங்க முடியும்னு சொன்னாங்களே. டாஸ்மார்க் வந்தோடனே கையெழுத்து போட்டு நாங்கள் வந்து மூறோம்னு சொன்னாங்களே, அதை பற்றி நீ அதை கேட்டியா? அதாவது எல்லா துறையும் வந்து வீழ்ச்சியில் போதான், டாஸ்மாக் துறை மட்டும் வளருதான், வருஷத்துக்கு 50,000 கோடி வரதான். அதான் இந்தியாவிலே அதிக இளம் பெண்கள் வந்து இளம் இதை வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லி கனிமொழி சொன்னாங்களே, சொல்லிட்டு சொன்னாங்க. நிச்சயமாக உறுதியாக திமுக ஆட்சி அமைந்தால் முதல் கையெழுத்து மதுவிலக்கு கையெழுத்துன்னு சொன்னாங்களே, அதை அவங்க போட்டாங்களா? அதை நீ கேட்டியா? வெக்கங்கட்டவனே போட்டியா? இதை விட periyar கொள்கையை தான்டா பேசி சுற்றிட்டு இருக்கீங்க, அதை வந்து கேட்டியா? கேட்கல. இப்போ போய் ஏன் மதுவிலக்கு வந்து அமல்படுத்தலாம் கேட்டால் நாங்கள் சொன்னோமா அப்படின்னு சொல்லி ஓடுறாங்களே கனிமொழி அம்மா. இப்படி வந்து பொய்யவே சொல்லி பொய் பொய்யா பேசி மக்களை வந்து ஏமாற்றி 1000 ரூபா கொடுக்குறேன் 1000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில் பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்காம, பாதி பேர்த்துக்கு 1000 ரூபா கொடுக்காம பல வேலைகளை வந்து பண்ணக்கூடிய திமுக ஆட்சியை பற்றி ஸ்டாலின் அவர்களை பற்றியும் பேசாமல் அங்கே வந்து எச்சசோடு தின்னுக்கிட்டு அறிவாளை கொத்தடிமையாக இருந்துக்கிட்டு நீ எல்லாம் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து பதிவு போடுற பற்றியா காக்காங்கிற நீ உன் மூஞ்சியில் கண்ணாடி பார்த்துட்டு இவனுக்கு மனசில் பெரிய வந்து தான் தான் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு புத்தி இருக்குது. அதனால தான் அண்ணன் சீமான் அவர்களை வந்து எள்ளி நகையறாரு. அதாவது அண்ணன் சீமான் வந்து போய் சந்திச்சாராமா ரஜினியை, அதுலேருந்து சீமான் அவர்கள் வந்து சங்கியாக மாறிட்டாராம், அதுக்கப்புறம் தான் பெரியாரை விமர்சிக்க ஆரம்பித்தாராம் அப்படின்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை கட்டி விட்டு காசுக்காக கூலிக்கு மாரடிக்கூடிய ஒரு எச்ச அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறைய இடத்துல ஈவேரா போட்டு பொலா பொலான்னு பொழந்திருக்காரு. முத்துராமலிங்கர் வந்து சொத்துக்களையில் என்ன பண்ணார்? ஏழை மக்களுக்கு வந்து கொடுத்தாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு? கல்யாணம் பண்ணி சொத்தை காப்பாற்றினார்னு சொன்னார் பார்த்தியா, அங்கேயே வந்து முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னத்தை போட்டு கிடக்குது இந்த ஈவேரா அப்படிங்கிற பின்பம். ஈவேரா சொன்ன மாதிரி நீ சொல்லு, இப்போ நீ சரியான ஆம்பளையாக இருந்தால் சொல்லு, தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி உங்கள் periyar சொன்னார்ல, அதான் நான் உங்களுக்கு இப்போ சொல்லு, தமிழ் காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லு, தமிழ் முட்டாள்களின் பாசை அப்படின்னு சொல்லி இப்போ நீ சொல்லுவியா? இப்போ நீ சொல்லுவியாடா புழு சட்டை மாறா, இப்போ சொல்லுவியா? இல்லை நீ இப்போ சொல்லுவியா பெண்கள்லாம் வந்து கிராப் பட்டிக்குங்க, ரெண்டு கணவர் ஆசை நாயர்களை வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்லுவியா? அவர் பேசின எல்லா கொள்கையும் நீ வந்து பேசுவியா? அது மட்டும் இல்லாமல் உன் தமிழில் என்ன இருக்குது கேட்டால் படிக்கலாமேங்கிறான் அப்படின்னு சொல்லி இப்போ நீ கேட்பியா? நீ பெரியாரியவாதி தானே, வெக்கோ மானா சூடு சொரணம் உனக்கு இருந்துச்சுன்னா நீ இப்போ கேளு, இப்போ தமிழில் என்ன இருக்குது படிக்கலாமேங்கிறான். என்ன இளங்கோவடிகள் என்னத்தை எழுதுறாரு, என்னத்தை வந்து திருக்குறள் என்னத்தை இருக்குது, எல்லாம் ஆரிய கதை தானே இருக்குது அப்படின்னு சொன்னார். அது மாதிரி நீ இப்போ சொல்லுவியா? நீ தைரியமான ஆம்பளையாக இருந்தால், நீ பெரியாரிஸ்டாக இருந்தால் அதே மாதிரி சொல்கிற, தமிழ் வந்து காட்டு முன்னாடி மொழி சொல்லு, தமிழ் வந்து சனியன்னு சொல்லு, தமிழை விட்டு ஒழிங்க, வேலைக்காரிட்ட கூட வந்து தமிழ் பேசாதீங்க அப்படின்னு சொன்னார்ல, அதை நீ இப்போ சொல்லு பார்க்கலாம். சொல்கிறா, நீ தான் தைரியமான ஆச்சு சொல்லு. அதெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து துப்பு இல்லை. வந்துட்டார் அண்ணன் சீமானு வந்து டெபாசிட் வாங்காது. சங்கிகள் வந்து ரொம்ப மனசோர்வாக இருக்காங்களாம். இவனுங்களுக்கு என்ன அப்படின்னா ஈவேரா அப்படிங்கிற ஒரு போலி பிம்பம் இருக்குல்ல, அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் ஒன்றுமே செய்யலை. அவர் அவர் அரசியல் பண்ணார், அவர் அவர் சார்ந்தவர்களுக்காக ஒரு அரசியல் பண்ணார். அது வந்து தமிழர்கள் தெரிஞ்சிருது, இவர் பண்ண அரசியல் போட்டு நம்மளுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நம்ம எதிர்த்து பேசினா அதுக்கு பதில் சொல்ல துப்பு கட்டு போய் ஆனால் சீமானவர்களை போய் கடிச்சு பிராண்டி, இதே சீமானவர்கள் தான் இவனுடைய படமான ஆண்டி இந்தேன் அப்படின்னு ஒரு கேவலமான மொக்க படம். இவரெல்லாம் வந்து ரிவ்யூவர் பட விமர்சகர் அப்படின்னு சொல்றது தகுதியே இல்லை. எல்லா படத்தையும் கழுவி கழுவி ஊற்றுவான். ஆனால் இவன் ஒரு படம் எடுத்தான் பாருங்க, கேவலமான இருக்கலே ஒஸ்ட்டு படம் இவன் எடுத்த படம் தான் அந்த படம். அது மாதிரி படத்தை எடுத்து வச்சுட்டு நீ எல்லாம் வந்து அண்ணன் சீமான் அவர்களை பற்றி பேச வர பார்த்தியா? திருப்பி திருப்பி அண்ணன் சீமான் வந்து சொல்லுவார். ஏன்னா வாயை திறந்தாலே periyar periyar மண்ணுங்கிறீங்க. எது periyar மண்? இது periyar மண் இல்லை, பெரியாரே எங்களுக்கு ஒரு மண் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அப்படி தான் சொல்லுவான். இது periyar Rettamalai Srinivasan மண்ணுன்னு சொல்லு, ஏன் அயோத்திதாச பண்டிதர் மண்ணுன்னு சொல்லு, வஉசி மண்ணுன்னு சொல்லு, முத்துராமலிங்க தேவர் மண்ணுன்னு சொல்லு, ஏப்பா எல்லாரும் மண்ணும் தானப்பா, அது என்னப்பா periyar மட்டும்தான் எல்லாம் செஞ்சாரா? அப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணாங்க? எல்லாம் தூக்கிட்டு இருந்தாங்களா?
தமிழ் தான் ஆட்சி மொழியாகணும் வரணும்னு கேட்டார் எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்து. தமிழை சனியே அப்படின்னு சொன்னார் இந்த ஈவேரா. அதான் அண்ணன் சீமான் எங்களுக்கு வந்து கற்பிக்கிறாரு. அப்போ எங்களுக்கான தலைவர் யார்? காகிதம் இல்லத்தானே, இந்த ஈவேரா இல்லையே. அதை சொன்னால் தான் இவனுங்களுக்கு என்ன அது கலங்குது, கதறுது. அவனுங்க என்னென்னா, ஈவேரா வந்து 19 வயசில் கல்யாணம், 13 வயசு நாகம்மையை 19 வயசில் கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ 25 வயசில் இது காசிக்கு போகிறார், வனவாசம் போகிறார், துறவு மேற்கொள்கிறார். ஏன் போனார்? பதில் சொல்லு. கேட்க தானே செய்வாங்க. நீ சீமான தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் எடுத்து பேசுகிற, எடுத்து போகிற அப்படின்னா அப்போ ஈவேராவுடைய இது எதுக்கு போனார்? ஒருவேளை அப்படின்னு ஏதாவது நாங்கள் ஒரு புரிஞ்சுக்கலாமா? அவர் நிர்வாண சங்கத்துலலாம் போனார், அதை பற்றிலாம் கேட்கலாமா? அதை பற்றிலாம் அடுத்தடுத்து கேட்க தான் போகிறான். நீ வந்து என்னென்ன விமர்சனம் பண்ணுறியோ அதுக்கு தகுந்த விமர்சனங்கள் உனக்கு வரும் அப்படிங்கிறதா கருத்தாக இருக்குது. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.